அன்பார்ந்த அறிவார்ந்த தோழமை நிறைந்த மாநில உறவுகளுக்கு என முதல் வணக்கம். பேசுவதற்கு நேரமில்லாத காரணத்தால் ஒரு சில வரிகளை மட்டும் உங்கள் மத்தியில் பதிவு செய்துவிட்டு விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். இன்று மனித உரிமை பிரகடனப்படுத்தப்பட்ட நாள். இந்த மண்ணிலே மனித உரிமை பேசப்படக்கூடிய இந்த நாட்டிலே தான், தமிழ்நாட்டிலே தான் தூத்துக்குடியிலே பதினாறு உயிர்களை நாம் பலி கொடுத்தோம். அரசு இயந்திரம் படுகொலை செய்யப்பட்டது. அதை எதிர்த்து பல சமூக போராளிகள் குரல் கொடுத்ததன் காரணமாக பல பல விதத்திலே பாதிக்கப்பட்டார்கள், சித்திரவதைக்கு உள்ளாகப்பட்டார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்து கொள்கின்றேன். இரண்டாவது ஒரு விஷயம், இன்று சாதியை எதிர்த்து காதல் திருமணம் செய்து கொண்டு இருக்கின்ற, சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டில், குறிப்பாக தென் மாவட்டங்களில் பல ஆணவ கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆணவ கொலைகளுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக ஒரு சிறிய ஒரு கருத்தை முன்வைக்கின்றேன். தமிழக அரசிடம் இதுக்கு ஒரு சிறப்பு சட்டம் அமுல்படுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து என்னுடைய ஒரு சில வார்த்தைகளை மட்டும் சொல்லிவிட்டு விடைபெறுகின்றேன். ரெண்டாயிரத்தி மூணு ஆம் ஆண்டு சென்னையிலே காவல்துறையால் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு இரண்டு ஆண்டுகள் படுக்க படுக்கையா படுத்த படுக்கையாக இருந்தேன் என்பதை இந்த நேரத்தில் பதிவு உங்கள் முன் நான் நின்று இந்த நேரத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு மதுரையில் இருக்கின்ற மக்கள்கண்காணிப்பகம் இதுக்கு முதல் காரணம். இரண்டு முறை அறுவை சிகிச்சை செய்து இன்று நான் ஒரு மறு பிறவி எடுத்து இருக்கிறேன் என்பதை இந்த நேரத்திலே, பிறவியெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் நான் அந்த கருத்தை வைக்கிறேன் என்பதை சொல்லிக்கொண்டு நேரம் இல்லாத காரணத்தால் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.